Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
இன்றைக்கி நம்ம ஒரு நபர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, அது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அவங்க ஓய்வூதிய காலம் முடிஞ்ச பிறகு அந்த ஓய்வூதிய கால தொகையில் அவங்க வந்து திரும்பி பெறணும் அந்த காலம் முடிஞ்ச பிறகு. எக்ஸாம்பிள் வந்து உங்கள் பிஎஃப் அமௌண்ட்டாக இருக்கட்டும், கிராஜுவிட்டி, சூப்பர் அனிவேஷன், எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து திரும்ப பெறணும். அந்த திரும்ப பெறக்கூடிய அமௌண்ட்டில் நீங்கள் ஏதேனும் இதுக்கு முன்னாடி ஒரு பணம் வந்து வாங்கியிருப்பீங்க, உங்கள் சேலரியில் பேலன்ஸ் இருந்திருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு தொகையை ஓவர் டியூ பேமெண்ட்டுன்றதை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பேமெண்ட் இருக்குது. அப்போ அந்த பேமெண்ட் நிலுவையில் இருக்கும்போது இந்த பேமெண்ட்டை கொடுத்தாதான் உங்களுக்கான அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஒரு பாயிண்ட்டை வந்து முன் வச்சு அந்த தொகையை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க, உங்களுக்கு வர வேண்டிய தொகையை. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நபர் வந்து ஓய்வூதிய காலம் வந்ததுக்கப்புறம் அந்த நபர் இறந்துடுறாங்க, அவங்களுடைய லீகலைஸ் வந்து உள்ளே வராங்க. அப்போ அவங்க அந்த அமௌண்ட்டை வந்து வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கும் இந்த நிபந்தனை வந்து கொடுக்கப்படுது. எப்படின்னா, அவங்க யார் வந்து பணி செய்திருக்காங்களோ அவங்க காலத்தில் ஒரு அமௌண்ட்டை வந்து நிலுவையில் இருந்திருக்கும், அந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்தாதான் இவங்களுடைய சூப்பர் ஆனுவேஷன் அமௌண்ட்டை கொடுப்பேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன மாதிரி செய்யணும்? ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்கும்போது லீகல் ஆக்ஷன் எப்படி எடுக்கிறது, நிலுவையில் உள்ள இந்த தொகையை வந்து எப்படி வந்து வாங்குறதுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்கிறேன். அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட முடிவில் அடுத்து நீங்கள் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு கேஸ் வந்து நடக்குது. அந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகிற காலத்தில் முடியும் போது பணியில் இருக்கும்போதே ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்துடுறாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய லீகல் ஹெயர்ஸான அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து அந்த அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பிட்டிஷன் சப்மிட் பண்ணுறாரு. அவங்க பேரில் இருக்க அந்த balance P F amount, gratuity, superannuation இந்த அமௌண்ட் எல்லாம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அவங்க ஃபைனலாக கால்குலேட் பண்ணிவிட்டு ஓவர் பே வந்து இருக்குது. ஸோ இந்த டியூவை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் ருபீஸ் வந்து கிட்ட இருக்குது. ஸோ இதை பே பண்ணாதான் அவங்களுக்கான அந்த அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் இந்த நபர் என்ன சொல்கிறாரு, அந்த இறந்து போன அவங்களுடைய கணவர் யார் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணாங்களோ அவர் என்ன கேட்குறாரு, இந்த ஒன் லேக்கை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் தர வேண்டிய அந்த பிஎஃப் அமௌண்ட் பேலன்ஸில் ஒன் லேக்கை ரெடியூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய ப்ராசஸ் பிரகாரம் நிலுவையில் உள்ள தொகையை ட்ரெஷரி பேங்க்கில் பே பண்ணணும். அப்படி பே பண்ணி அந்த செலானை இவங்க கிட்ட கொடுத்து அவங்க அதை ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. பட் இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் லேக் கொடுக்க வேண்டியதுக்கான அமௌண்ட் வந்து இல்லை. ஸோ இவருக்கு இவர் வந்து சொல்கிறாரு, தனக்கு தன்னால் வந்து கடன் பெற முடியாது, யாரும் வந்து தெரிஞ்சவங்க இல்லை, நாங்கள் நிறைய ப்ராப்ளத்தில் இருக்கோம், இந்த அமௌண்ட்டை நம்பி வந்து சில ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள்லாம் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதற்காக இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், அதில் மைனஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. இந்த கண்டிஷனில் ஸோ லீகல் இஷ்யூ வந்து கோர்ட்டு கொண்டு போகிறாங்க, ரிட் பெட்டிஷன் ரைஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த சமயத்தில் கோர்ட்டில் வந்து என்ன வாதாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதே மாதிரியான சம்பவங்கள் ஏற்கனவே நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா, Shyam Babu Verma versus Union of India, already ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே இந்த மாதிரி வழக்குகள் எல்லாமே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போவே இந்த மாதிரி ஓவர் டியூ இருக்கக்கூடிய அமௌண்ட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு வழக்கில் சையத் அப்துல் அப்படின்ற ஒரு வழக்கில் ஸ்டேட் ஆஃப் பீகார் இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பிரின்சிபலை வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அப்போது இது எல்லாமே கோர்ட்டில் வந்து வாதாடப்படுது. ஸோ ஃபைனலாக இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நபர், அந்த நபர் வந்து அவங்க ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், ஸோ லீகலைஸாக உள்ளே வராங்க, ஒரு தேர்ட் பார்ட்டியாக உள்ளே வராங்க. அப்போ இந்த சம்பந்தம் வந்து இருக்கக்கூடிய நபரை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறாங்க. அப்போ லீகலைஸ் தான் இதில் ஃபஸ்ட்டு பர்சனாக இருப்பாங்க. அது லீகல் வயலில் லீகல் ஐஎஸில் class one, class two, class three, class four எந்த கிளாஸில் அடிப்படையில் அந்த நபர் வந்து லீகலைஸாக வராங்களோ அந்த நபருக்கான உரிமையுள்ள டாக்குமெண்ட்டை அவங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வரும்போது அதற்கான எலிஜிபிள் பர்சன் ஆகிறாங்க. அப்போது அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணி தாராளமாக தரலாம் சொல்கிறாங்க. ஒருவேளை third party third party in the sense யார் அவங்களுக்கு ஃபேவராக என்டாஸ் பண்ணி ஒரு நபர் உள்ளே வராங்களோ அதற்கான டாக்குமெண்ட் இருந்து ஒருவேளை அதை அப்போஸ் பண்ணி கோர்ட் வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னால் so they are eligible for that. So அந்த நபர்களும் அந்த அமௌண்ட்டுக்கு உரிமை உள்ள நபர்களாக்குறாங்க. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப வருஷ காலமாக இதை வந்து விட்டுட்டு இருப்பாங்க. அந்த நபர் இறந்துட்டாங்க, நம்மளால் வாங்க முடியாதுன்னு நினச்சி விட்டுட்டு இருப்பாங்க.
ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி வாங்கலாம் தெரிஞ்சு கோர்ட்டுக்கு வந்து கேஸை ஃபைல் பண்ணுறதுக்காக வராங்க. ஸோ ஒருவேளை இந்த மாதிரி டிலே பிட்டிஷன் ஆக வரும்பொழுது இந்த நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி வழக்குகளை எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இதற்கான கண்டனேஷன் டிலே மேட்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியலை இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி. ஸோ இதையே ஜஸ்டிஃபிகேஷனாக வச்சு அவங்க உள்ளே வராங்க. ஸோ கரெக்டான ஜஸ்டிஃபிகேஷன் கொண்டு வந்து நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளுமாயின் அந்த பர்டிகுலர் வழக்கை நீதிமன்றம் எடுத்துக்கொண்டு அவங்களுக்கான அந்த பர்டிகுலர் நிவாரணத்தை வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் ஷார்ட்டாக இந்த வழக்கை பார்த்தோம். இந்த வழக்கில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ உங்களுடைய கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலதாமதமாக இந்த வழக்கை தொடரலாமா கேட்டால் தாராளமாக தொடரலாம். அதே மாதிரி நீங்கள் எக்ஸஸ் அமௌண்ட் ஓவர் டியூ இருக்குது, அதை மைனஸ் பண்ணணும்னு நினச்சா அதையும் வந்து செய்யலாம். அதே மா இன்னொரு விஷயம், லீகல் அயர்ஸாக உள்ளே வராங்க, அந்த ஒரிஜினல் ஓனர் இறந்துட்டாரு, அவங்களுடைய லீகல் அயர்ஸ் உள்ளே வராங்க, அவங்க வந்து இந்த அமௌண்ட்டை வாங்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வாங்கலாம். தேர்ட் பார்ட்டி என்டாஸ் பண்ணியிருக்காங்க, ஒருவேளை வந்து அதற்கு சர்டிஃபைட் டாக்குமெண்ட் லீகல், அதாவது கோர்ட் மூலியமாக வராங்கன்னு சொன்னால் அந்த பர்சனும் வரலாம். ஸோ இப்போ நீங்கள் வழக்கு எப்படி தொடரணும்னு கேட்டிங்கன்னா, நார்மலாகவே நம்ம ஒரு நபர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது, அந்த நபர் அந்த ஜாபை வந்து செய்யலைன்னு சொல்லும்போது நம்ம ரிட் பெட்டிஷன் போட்டு தான் உள்ளே வருவோம். ஸோ சேம் இந்த வழக்கிலும் ரிட் பெட்டிஷன் போட்டிருக்காங்க, அதற்கான பதில் தான் கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன வழக்கு தொடரலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கை சார்ந்த ரிட் பெட்டிஷனே நம்ம ஃபைல் பண்ணி அதன் மூலியமாக நிவாரணம் பெறலாம். ஸோ நீங்கள் கேட்டிருக்க நிறைய விஷயத்துக்கு நான் இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவில் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.